நீங்க சாப்பிட்ற பன்னீர் ஒரிஜினல் பன்னீரா டூப்ளிகேட் பன்னீரான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இது டூப்ளிகேட்டா ஒரிஜினலான்னு சொல்லி செக் பண்ற டெக்னிக்கை இந்த பதிவுல சொல்றேன், தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அசைவ பிரியர்கள் எல்லாம் சைவத்துக்கு மாறுறேன் அப்படின்னு சொல்லி மாற்றத்துக்கு வரும் பொழுது அசைவத்துக்கு ஈக்குவலான உணவு அது பன்னீர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் உணவுகளை தான் இன்னைக்கு அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. சைவ பிரியர்களும் இன்னைக்கு கொஞ்சம் அசைவ மாதிரி சாப்பிடணும்னா பன்னீரை தான் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால புரோட்டீன் நிறைஞ்சிருக்கிற உணவு பன்னீர் தான் நினைச்சுக்கிட்டு நாம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஹோட்டல் போய் ஆர்டர் பண்ணோம்னா பன்னீர் டிக்கா, பன்னீர் மசாலா, பன்னீர் ரொட்டின்னு சொல்லிட்டு எல்லாமே பன்னீர்ல தான் இன்னைக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த பன்னீர்லாம் ஒரிஜினல் இல்லைங்க, இது டூப்ளிகேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி சமீபமா நிறைய செய்திகள்ல இப்ப நீங்க கேட்க முடியும். இப்ப இது ஒரிஜினலா கிடைக்கலையா, அப்ப இது டூப்ளிகேட்னா அது என்னங்க, ஒரிஜினல் பன்னீருக்கும் டூப்ளிகேட் பன்னீருக்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னம்னா, இப்ப நம்ம பால்ல நீங்க வீட்டிலேயே நீங்க வந்து ரெடி பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் ஒரிஜினல் பண்ணிருங்க. சில பிராண்டு, சில நல்ல டாப் பிராண்டு சிலது வந்து கூட ஒரிஜினலா இன்னைக்கு வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுல சில பிராண்டுலாம் வந்து பாத்தீங்கன்னா டூப்ளிகேட் பன்னீரா ரெடி பண்றாங்க. ஏன் அப்படின்னம்னா பாலோட ரேட்டு கூட, இந்த பாலை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சுண்டை வச்சு உங்களுக்கு பன்னீரா ரெடி பண்ணும் பொழுது அது வந்து பயங்கரமான காஸ்ட்லியான ஒரு விஷயமா இன்னைக்கு வந்து மாறிக்கிட்டு இருக்குது. அப்ப அதுக்கு பதில் பாலே இல்லாம பன்னீர் தயாரிக்கக்கூடிய ஒரு முறை இன்னைக்கு வந்துருச்சு. அதை அனலாக் பன்னீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா பால் தேவையில்லை, பால் பவுடரு கொஞ்சம், அதுவும் கொஞ்சம் தான் பால் பவுடரு, அதுக்கப்புறம் பாம் ஆயில், அதுக்கப்புறம் ஸ்டார்ச்சு, வெஜிடபிள் ஆயில்ஸ்னு சொல்லிட்டு சில ஆயில், அப்புறம் இது போக சில கெமிக்கல்ஸும் கலக்கப்படுது அப்படின்றாங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணப்பட்ட பன்னீர் தான் அனலாக் பன்னீர் அப்படின்றாங்க. இப்போ நீங்க சாப்பிட்டது, ஹோட்டல்ல சாப்பிட்டது அனலாக் பன்னீரா அல்லது ஒரிஜினல் பன்னீரான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? இப்போ இந்த பன்னீர் சாப்பிட்றதுனால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் சொல்லிட்டு வந்துக்கிறோம். ஒரு 5 வருஷம் அந்த பன்னீரை தொடர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனைகள் அப்படின்றது கேன்சர் வரைக்கும் கூட வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து சைலண்ட் கில்லர். இப்போ இன்னைக்கு சாப்பிட்டு இன்னைக்கே உங்களுக்கு பிரச்சனைனா நீங்க இனிமேல் பன்னீர் சாப்பிட மாட்டீங்க. ஆனா இது எப்ப 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு தான் இது வந்து பிரச்சனைகளாக வரப்போகுது. இதுதான் விஷயம். அப்ப இந்த அனலாக் பன்னீர் போன்ற இந்த கெமிக்கல் பன்னீரை, டூப்ளிகேட் பன்னீர் உணவுகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது அதுக்கு முன்னாடியே வந்துடும் நமக்கு உடம்புக்குள்ள பிரச்சனைகள். சரிங்க, இந்த ஒரிஜினல் பன்னீருக்கும் டூப்ளிகேட் பன்னீருக்கும் என்ன வித்தியாசம், இந்த டூப்ளிகேட் பன்னீரை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கறது எனக்கு புரியுது. இப்போ அதை பற்றி பார்ப்போம். டூப்ளிகேட் பன்னீர் அப்படின்றத நீங்கள் எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் பன்னீர் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குதுங்க. அந்த டூப்ளிகேட் பன்னீர் அப்படின்றது கொஞ்சம் சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மணல் மணலாக இருக்கும் டூப்ளிகேட் பன்னீர். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பன்னீரில் சாஃப்டாக பாஞ்சு மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இது அப்படியே உதிரும், அது உதிர்ற மாதிரி இருக்கும் இந்த பன்னீர். இது ஒரு விஷயம். இது மட்டும் இல்லைங்க, இப்போ சில டெஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவதாக டெஸ்ட் பண்ணுற ஒரு மெத்தட் இருக்குதுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பன்னீரை நீங்கள் வந்து பாயில் பண்ணுங்க. அதை பாயில் பண்ணி அந்த பன்னீரை எடுத்துக்கிட்டு அதில் அயோடின் டிஞ்சர் அப்படின்றத அந்த லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 ட்ராப்ஸ் 3 ட்ராப்ஸ் விடுங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வயலட் கலருக்கு மாறும். வயலட் கலருக்கு மாறிச்சு அப்படின்னா அது டூப்ளிகேட் பண்ணிடுங்க. வயலட் கலருக்கு மாறலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நல்ல பன்னீர் தாங்க. இதே போல் மூன்றாவதாக ஒரு டெக்னிக் இருக்குது. சோயா பவுடர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சோயா பவுடரை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயில் செய்யப்பட்ட இந்த பன்னீர் மேலே அப்படியே வந்து தூவுங்க. தூவும் பொழுது ரெட் கலருக்கு மாறுச்சு அப்படின்னா அது டூப்ளிகேட் பண்ணிருங்க. ரெட் கலருக்கு மாறலைன்னா அது நல்ல பன்னீர் தான், நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதனால இன்னைக்கு வந்து பன்னீர் அப்படின்றது பல நோய்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. இதிலிருந்து நீங்கள் விழிப்புணர்வு உங்களுக்கு நிச்சயமா இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த பன்னீர் உணவுகளை சுத்தமாக அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் நல்ல வெஜிடபிள்ஸ் உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காய்கறிகளில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுக்கு நல்ல முழுமையாக கிடைக்கும். அது உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம். இது மாதிரி வந்து நம்ம தயார் செய்யப்பட்ட, அதாவது மில்க் ப்ராடக்டே அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மில்க்ல இருந்து ப்ராசஸ் இவ்வளவு ப்ராசஸ் பண்ணி வந்த ப்ராடக்ட் நிச்சயமாக ஒரு நாளில் ஒரு நாள் நமக்கு ஆபத்தாக தான் விளையும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக விழிப்புணர்வு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி அவர்களையும் விழிப்புணர்வோடு ஆரோக்கியமாக வாழ செய்யுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.